அரசியல் என்பது மக்கள் நலன் காக்கவும், மக்களை பாதுகாக்கவும், மக்களுடைய குறைவுகளை நிறைவாக்கி வாழ்வாதார வழிகாட்டுதலுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கத்தான் அரசியல் என்பது. அதற்காகத்தான் அரசியல் தலைவர்களை நாம் விரும்புகிறோம். அதைத்தான் பிரதமர், முதல்வர், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று நாம் தேர்ந்தெடுக்கிறோம். இவர்கள் மக்களுக்கு நல்லதை செய்வார்கள் என்பதற்காகத்தான். அந்த அரசியல் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், அப்பழுக்கற்ற அரசியல், ஆரோக்கியமான ஒரு அரசியலாக இருக்க வேண்டும். கர்ம வீரர் ஐயா காமராஜர், ஐயா ஜீவா, ஐயா கக்கன், இப்படி எண்ணற்ற தலைவர்கள் இருந்த நாட்டில் ஆரோக்கியமான அரசியல் இருந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் களம் என்றால், ஒருவரை ஒருவர் குற்றப்படுத்தி அவர்களை அவர்கள் செய்கின்ற சிறு தவறுகளை கூட ஊடகத்தின் மூலமாக பெரிதுபடுத்தி ஒரு தனி மனித ஒழுக்கம் இல்லாதபடி ஒரு அவமரியாதை செய்யக்கூடிய சூழ்நிலையில் அரசியல் களம் போய்கொண்டிருக்கிறது. மிகுந்த வேதனைக்குரிய விஷயம். ஆனால் ஒரு பிரதமராக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், இந்த ஊடகத்தின் வாயிலாக ஜனநாயக சுதந்திரம் என்கிற பெயரிலே, பத்திரிகை சுதந்திரம் என்கிற பெயரிலே அவர்களை குற்றப்படுத்துவதும் அவமானப்படுத்துவதும் இப்பொழுது இருக்கக்கூடிய அநாகரிகமான அரசியலாக இருக்கிறது. இது மக்களுக்கு நலம் பயக்கவில்லை. இந்த காலகட்டங்களில் விலைவாசி ஏற்றங்கள், மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலைகள், இப்படி எண்ணற்ற மக்களுடைய வாழ்வாதார பாதிப்புக்கு உண்டாகக்கூடிய வழிகளை சீர் செய்ய முடியாதவர்கள் மற்றவர்களை குறை சொல்லி அரசியல் களம் காண்கிறார்கள். ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். முன்னாள் பிரதமராக இருந்த காலஞ்சென்ற ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய ஆரோக்கியம் பாதிப்படைந்து அவருக்கு மருத்துவ சோதனை செய்ய வேண்டும், அவருக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டும், அவரை அமெரிக்கா தேசத்திற்கு கொண்டு போக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில், பொருளாதார சூழ்நிலையில் அதை திரட்டுவதற்கு ஒரு சிரமமான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அடல் பிகாரி வாஜ்பாய் ஐயா தயங்கிய பொழுது அதை அப்பொழுது இருந்த பிரதமர் ராஜீவ் காந்தி அதனை அறிந்து பயனாளிகள் அரசாங்கத்தின் மூலமாக சிகிச்சை பெறக்கூடியவர்கள் மேலை நாட்டுக்கு சென்று சிகிச்சை பெறக்கூடிய ஒரு பயனாளிகளுடைய அந்த அரசாங்க சிகிச்சை பெறும் பயனாளிகள் அந்த களத்திலே ஐயா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு போன் செய்து நலம் விசாரித்து அந்த களத்திலே அவருடைய பெயரை பதிவு செய்தார்கள். அப்படி பதிவு செய்யும் பொழுது அந்த முழு சிகிச்சைக்குண்டான தொகையும் அரசாங்கமே ஏற்றுக்கொண்டது. இதுதான் ஆரோக்கியமான அரசியலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அடல் பிகாரி வாஜ்பாய் ஐயா பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர், ராஜீவ் காந்தி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். இப்பொழுது இருக்கிற அரசியலை பார்த்தீர்களா?
அந்த கட்சியை இந்த கட்சி குறை சொல்வதும், இந்த கட்சியை அந்த கட்சிகள் குறை சொல்வதும் ஆரோக்கியமற்ற அநாகரிகமான அரசியல் தான் இன்று மக்கள் மத்தியில் இந்த சமூகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இது ஒருபோதும் மக்களுக்கு நன்மை பயக்காது. அரசியல் ஆளும் தலைவர்களாக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், ஆரோக்கியமான அரசியல் களம் கண்டு ஒருவருக்கொருவர் மக்கள் நலம் காக்க கைகோர்த்தால்தான் இந்த தேசம் ஒரு இந்திய தேசம் வளர்றதாக மாறும். நன்றி, வணக்கம்.